ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தை பொறுமையாக நிதானமாக விசுவாசத்துடன் கேட்போம், பார்ப்போம். மறக்காமல் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவன் என் மூலியமாக தேவனுடைய வார்த்தையை அநேக காரியங்களை பேசுவாராக நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசத்துடன் பொறுமையாக கேளுங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத காரியம். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை கேட்போம். விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை. சென்ற வாழ் நாட்காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். அப்பொழுது நாம் காம வி விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து மதுபான பன் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரகாராதனை செய்து வந்தோம். ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்தோம், மதுபானம் அருந்தினோம், இச்சைகளுக்கு அடிமையானோம், களியாட்டுகள், மதுபான பிரியம், காம விகாரம், இன்னும் அநேக காரியங்களை நாம் செய்து வந்தோம். இதெல்லாம் தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பான காரியங்கள். இந்த அருவருப்பான காரியங்கள் நம் வாழ்க்கையிலிருந்து விலக்கி தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு தேவனோடு இருங்கள். தேவன் உங்களோடு இருப்பார். தேவன் உங்களோடு இருந்தால் நீங்கள் கையிட்டு செய்யும் அனைத்து காரியங்களும் ஆசீர்வாதமாக மாறும். இன்றைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவ நாமம் மகிமைப்படட்டும். Thank you, thank you.